தண்ணி போட்டலாம், தண்ணி இருக்கு.
இந்த இந்த கிருஷ்ணா, இந்த இன்னும் ஒரு பெட்டி வந்து
எல்லா தண்ணியும் இறக்க வேண்டியதுல. பால் வந்து ஒரு ஒரு ஐம்பது எடுத்து தூக்குங்க. அண்ணே அண்ணே தூக்கு. எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்ல, பால் வேணுங்கிறவங்களுக்கு கேட்டாங்க பாருங்க, அவங்க கொடுத்துட்டு மீதி கொண்டு வந்து கொடுத்துட்டு
அந்த கொசுவத்தில தண்ணியில பிரிடா ஒவ்வொன்றா பிரி.
பால் இப்ப கொடுத்துட்டா தானே தேக்கி வைக்க முடியாதுல்ல. கெட்டு சாப்பாடு கொடுப்பா ஐயாக்கு. ஒரு பை போதுமா?
போதும் போதும், ஒண்ணு போதும். தண்ணி பாட்டில்
தண்ணி பாட்டில் கொண்டாந்து
இன்னொரு இன்னொரு பாட்டில்
கொசுவர்த்தி இருக்குதா தாயே? தீக்குச்சி இருக்கா?
ஆ இருக்கு.
இல்லைன்னா கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ தரேன். இல்ல இல்ல அது பாத்துக்க. இந்த பக்கம் போனோம்ல, இங்க கொடுத்துட்டு வருவோம். கவனமா போ.
அருண் நீ பாத்துப்பா.
உனக்காக தான் வந்துகிட்டே இருக்கோம். வர்த்தி எல்லாம் கொண்டு, தண்ணி எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
முதல்ல வேண்டாம்,
ஐயா உங்களுக்கு என்னென்ன வேணும்? கொசுவத்தி, கொசுவத்தி கூட ஐயா. மெழுகுவர்த்தி இருக்கா? இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. மெழுகுவர்த்தி, கொசுவர்த்தி.
தண்ணி இருக்குங்களா ஐயா? தண்ணி இருக்கா?
தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு.
கொசு கொசு வச்சு கொடுங்க.
இந்த வண்டியை முன்னாடி விடுப்பா, அப்பதான் வெளிச்சம் போகும். வண்டியை முன்னாடி விடு. இல்லப்பா, அப்பதான் உனக்கு தெரியும். போப்பா, போ, நீ போ.
பிரெட் பிரெட்
ஆ போதும் போதும். இதோட திரும்பணும்ல.
தண்ணி மெழுகு வச்சு வேற ஏதாவது சோறு இருக்குதா?
வேற ஏதாவது சொல்லுங்க, நாங்க கொண்டு வந்து தரோம்ப்பா. அம்மா நல்லா இருக்காங்கல்ல? எதா இருந்தாலும் உங்க பிள்ளைகிட்ட சொல்லுங்க, நாங்க கொண்டாந்து உங்களுக்கு தருவோம். நீங்க கவலைப்படாம மட்டும் இருங்க. இல்ல இங்க இருந்து வெளியில போனோம்னா நாங்க கொண்டு போய் வெளியில கொண்டு சேர்க்கிறோம்.
கொசுபத்தி மெழுகு.
தீக்குச்சி தீப்பெட்டி கொண்டு போயிருக்கியா?
ஆ கொண்டு போயாச்சுண்ணா.
ஓ, காத்து இல்லாம போச்சா? இப்போ அடிக்கணும்ல.
பஞ்சரா?
பஞ்சர்னா அதை வச்சுட்டு ஒன்றும் இது பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணோம்னா காலையில் வேற ஒரு பெரிய டியூப் வாங்கி அடிச்சுக்கணும்.
பஞ்சர் ஒட்டிக்கலாம்ண்ணே. பஞ்சர் ஒட்டிக்கலாம்.
டேய் இருடா, உங்களுக்கு என்னென்ன வேணும்?
இருப்பா, அங்கே இல்லை, அங்கே இல்லை, அங்கே இல்லை.
நீ அங்கே இரு, நாங்க கொண்டாந்து தரோம். உங்களுக்கு என்னென்ன வேணும்? பால். ஐயா உங்களுக்கு மெழுகுவர்த்தி கொசுவர்த்தி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். தண்ணி வேணுமா அம்மா? தண்ணி வேணுமா அம்மா?
ஒரே ஒரு கேன் போதும்.
ஒரு கேனை தூக்கி கொடு. இதை தூக்கி கொடு. இது வேணும். ம்,
சோறு வேணுமா?
சாப்பாடு. தம்பி டக்குன்னு இதை கவனிச்சு கொடுங்க. கொசுவத்தி நிறைய கொடு, கொசுவத்தி நிறைய கொடுப்பா.
கொடுத்தாச்சுண்ணே.
மெழுகுவர்த்தி ஐயா, மெழுகுவர்த்தி எவ்வளவு?
ஆ மெழுகுவர்த்தி கொடுத்துருக்கண்ணா.
மெழுகுவர்த்தி தான் ஐயா கேட்டோம். மெழுகுவர்த்தி கொடுப்பா. அவர் ரெண்டு பக்கம் பொட்டலும் இன்னும் நிறைய கொடுப்பா. ஏப்பா இங்க கவனிப்பா, கார்த்தி கவனிச்சு வேலை செய்யப்பா. தம்பி பால் பொட்டலம் கொடுத்திடல அம்மாக்கு?
ஆ கொடுத்துருக்குண்ணா, கொடுத்துருக்குண்ணா.
பால் பொட்டலம் கொடுத்தீங்களா?
பால் பொட்டலம் கொடுத்துருக்குண்ணா. இங்க
அதான் நான் பாருங்க.
இந்த மாத்திரை மாத்திரை.
அம்மா வேற என்ன தேவைப்படுதுமா? சரிங்கம்மா. பால் பொட்டலம் போதுமாம்மா? சரி,
ஆ அப்படியே அப்படியே
உங்களுக்கு என்னென்ன வேணும்? பால் பொட்டலம்,
கொடுங்க கொடுங்க, அப்படியே தண்ணிக்க
சாப்பாடு முத வேணுமா? சாப்பாடு. அம்மா அம்மா அம்மா
இந்த திறக்கிறேன் திறக்கிறேன். எடுத்துட்டு வரேன் தண்ணி கேனு.
இருக்கு இருக்கு.
கொசு சார்ஜ் அப்படியே காலி
கொசு.
அம்மா உங்களுக்கு எல்லாம் கொண்டு வந்திருக்கோம்மா.
இந்த வாங்கி
பால் பால் பொட்டலம் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
எங்க ரைட் ரெடி.
எது காய்ச்சலுக்கு எது
கொசுவர்த்தி நிறைய கொடு, தீப்பெட்டி கொடு, தீப்பெட்டி.
தீப்பெட்டி கொடுத்தாச்சு. இந்த மாத்திரை கொடுத்துட்டு வந்துருங்க.
இது வந்து காய்ச்சலுக்கு, இது வந்து லூஸ்.
அண்ணா ஒன்று ஒன்று தானே பண்ணோம்.
ஒண்ணு ஒண்ணு தான்.
சொல்லி கொடுத்துருங்கண்ணா. ஒரு வேலைக்கு ஒன்று தான் சொல்லி.
அம்மா பால் போதுமா? வேற பிரெட் பாக்கெட் வேணுமாம்மா? ரொட்டி அம்மா அம்மா அந்த ரொட்டி துண்டு பிரெட் வேணுமாம்மா உங்களுக்கு? இப்ப சாப்பாடு இருக்கா?
அது எதுவும் தேவையான கூட கேட்டு வாங்கிக்கோங்க.
எங்க பரவாயில்ல, போயிட்டோம். என்ன
உங்களுக்கு என்ன தேவைப்படுதாங்க? தண்ணி அது மாதிரி இருக்கும்.
தண்ணி தண்ணி
தண்ணி கொடுப்பா, ரெண்டு லிட்டரு.
வேற ஆ
கேண்டில் கேண்டில் இருக்குமா? கேண்டில் இருந்தா ஒரு அஞ்சு கேண்டில் கொடுங்களேன்.
அஞ்சுக்கு அஞ்சு கொடு.
இது கொசுவத்தி இருக்குங்களா?
ஆ, கொசுவத்தி வேணும் எனக்கு ஒன்று.
கொசுவத்தி
ஆ ஆ சாப்பாடு இருக்குண்ணா, சாப்பாடு பிரச்சனை இல்லைண்ணா.
தீக்குச்சி பால் வேணுமா?
ஆ பால் பால் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சீமா சாரா?
ஆ வணக்கம்.
வணக்கம் சார்.
பால் உங்களுக்கு தேவைப்படுதா?
இல்லை, பா பால்லாம் இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, என்ன வேணுமோ சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இது போதும்.
இது இதை விட பெரிய படகு, எங்க படகை விட பெருசா இருக்கே உங்களுக்கு.
இல்லை, செஞ்சு உடச்சு உடச்சிட்டாங்க.
அப்படியா?
அதுக்கப்புறம் சரி, அட்லீஸ்ட் குழந்தைய விட்டு வந்துட்டோம்.
சரி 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 சரி, வேற எதனா சொல்லுங்க.
சரி, லக்கேஜ் மட்டும் இல்லை எடுத்துன்னு போகிறோம், அவ்வளோதான். கண்டிப்பாக thanks thanks.
ம்
தண்ணி இருக்கு சார், தண்ணி
தண்ணி இருக்கா? கொடுப்பா. மெழுகுவர்த்தி கொசுவர்த்தி பால் பொட்டலம் வேணுமா தம்பி? தம்பி உங்களுக்கு பால் பொட்டலம், பால் பொட்டலம் அதுக்கும். அம்மா அம்மா ரொம்ப நன்றிம்மா. அதுல ஒண்ணும் இல்லம்மா, எங்க கடமைம்மா. சரிங்கம்மா, உங்களுக்கு என்ன உதவினாலும் சொல்லுங்கம்மா, நாங்க செய்வோம். சரிங்கம்மா.
அண்ணா ஏதாவது வேணுமா அண்ணா? Seeman குட் ஒர்க்.
ஐயா
நீங்க இந்த யாரும் வராத போது நீங்க
நம்ம கடமை தானே, நம்ம செய்யணும்ல.
இல்லையே, நிறைய பேர் விட்டுட்டாங்க.
அதுதான் சரி, என்ன பண்றது?
நைட்டு வந்தீங்க பாருங்க, அதுதான்.
ஏன்னா நிறைய பேருக்கு பால் இல்லை, மெழுகுவர்த்தி கொசுவர்த்தி கூட இல்லை.
மார்க்கெட்ல கிடைக்க மாட்டேங்குது சார்.
எது வேணும் உங்களுக்கு?
இருக்குங்களா? மார்க்கெட்ல இல்ல இல்ல, எவ்வளோலாம் வேண்டாம், இருக்கிறதுக்கு கொடுங்க போதும் எங்களுக்கு.
எவ்வளவு வேணும் சொல்லுங்க. ஏ மெழுகுவர்த்தி கொசுவர்த்தி கூட தண்ணி இருக்குல்ல?
மாத்திரை தான் வேணும், மாத்திரை.
பால் இருக்கா? பால்
மெழுகு வாங்கிக்கலாம். ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரிங்கம்மா. அந்த
நம்ம அகதி அகதி சொல்லுவோம்ல, இன்னைக்குதான் எல்லாருக்கும் தெரியும் இலங்கையை பத்தி நம்ம எவ்வளவோ சொல்லியிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா,
இன்னைக்குதான் தெரியும் அகதினா உண்மையான.
தொடர்பே இருந்துச்சு பாருங்க.
ஆமா ஆமா, உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தார் நான் வள்ளலார்.
எல்லார்ட்டையும் பேசி வான்னு கூட சொல்ல முடியாது. ஆமா ஆமா.
இன்னைக்கு அது நடந்தது.
சரி,
Thank you. இல்லை, உங்களை அப்புறம் பார்க்கணும், இது முடிஞ்ச பிறகு.
நான் இங்கே தான் இருப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன்.
சரி, ஃப்ளட்டில் முடிஞ்ச பிறகு மீட் you.
நாளைக்கு உங்களுக்கு என்ன வேணாலும் உடனே தாரேன். சரி, மிக்க நன்றி.